நம்மளுடைய இதே போல் பரம்பொருள் பாதையிலே வந்து இன்னைக்கு எப்படி நம்ம குருஜி எல்லாரும் மாடர்ன் குரு அப்படின்னு சொல்றாங்களோ அது போல மாடர்ன் குரு 2.0 அழைக்கிறான் மாதவன் திரு திருமாறன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
குருவே சரணம். சத்தமே இல்லையே, பத்தல. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கிரௌடு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, பட் சவுண்ட் ரொம்ப கம்மியா இருக்கு. எப்படி இருக்கீங்க? பின்னாடி சொல்லலாம், எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இதே மாதிரி போன தைப்பூசமும் நான் கலந்திருந்தேன். அதை விட பெரிய மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை காமிச்சிருக்கிறீங்க. உங்களோட அன்பை பல இடத்துல என்னால பார்க்க முடிஞ்சது. அதுவும் குறிப்பா எந்த இடம் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். எந்த இடம்? ஓகே, ரீசெண்டா நடந்த மனம் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை இருந்தது இல்லையா, தெரியும் இல்லையா? ஸோ அந்த நேரத்துல ஃபுல்லா போய் கமெண்ட் செஷன்ல படிச்சா என்ன பல பேர் திட்டு திட்டுன்னு திட்டுனீங்க, பார்க்க முடிஞ்சுச்சு. என்னங்க அவர் கூட இருக்கீங்க, ஒரு சப்போர்ட்டுக்கு எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ணல, எதுவுமே பண்ண முடியல, அவ்வளவுதான். பட் அந்த இடத்துல நான் அவர் மேல நீங்க காட்டின அன்பை நான் ரொம்ப பெருமையா போய் சொன்னேன். அவரை போய் மீட் பண்ணும்போது உங்க மேல அவ்வளோ அன்பா இருக்காங்க, அவ்வளோ பேரு என்ன திட்டுறாங்க. பட் என்ன திட்டுறது கூட அங்க பெருசா தெரியல. பட் அவங்க உங்க மேல காட்டின அன்பு இருக்கு இல்லையா, அதை தான் நான் அவ்வளோ பெரிய விஷயமா நான் பார்த்தேன். இவ்வளவு பெரிய ஒரு கூட்டம் சேருது ஒரு மனிதருக்காக அப்படின்னா ஒரே ஒரு விஷயம்தான், அங்க அந்த அன்பு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா இங்க இவ்வளவு பெரிய கூட்டம் சேர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் இவர் கூட நான் சின்ன வயசுல இருந்து பயணிச்சிருக்கிறேன். ஏன்னா என்னோட கசின் அப்படின்றதுனால நான் சின்ன வயசுல இருந்து பிறந்ததுல இருந்து ரெண்டு பேருமே நாங்க ஒன்னா டிராவல் பண்ணியிருக்கோம். அதாவது இந்த கொடுக்கக்கூடிய தன்மைன்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, கொடுக்கக்கூடிய தன்மை கர்ணனுக்கு அவருக்கு தன்னோட தகப்பன் யாருன்னு சொல்லி கேள்வி வரும்போது அந்த ஒரு நிலை என்பதை அவர் மாற்றிக்கிட்டார். எப்படி வாங்கக்கூடிய இடத்துல இருந்தா கேள்வி அதிகமா இருந்துகிட்டே இருக்கும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய தன்மைக்கு தன்னை மாற்றிக்கொண்டால் அந்த கேள்வி என்பது பிறக்காதுன்னு சொல்லி சொன்னதுனால அவர் தன்னை இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டார். ஆனா மகாவிஷ்ணு அவர் கிட்ட போய் நான் சொல்லுவேன், உனக்கு சின்ன வயசுல இருந்து இந்த கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இல்ல இல்ல அதை நான் வளர்த்துக்கிட்டேன் அப்படின்னு. பட் அப்படி நான் பார்க்கல. சின்ன வயசுல இருந்தே, ரொம்ப சின்ன வயசுல இருந்தே அவரோட அந்த பேச்சு திறமையா இருக்கட்டும், வளர்ந்து வந்த விதத்துல அவர் வந்த பேச்சு திறமையா இருக்கட்டும், கொடுக்கக்கூடிய தன்மையா இருக்கட்டும், எல்லாருமே அவரை எதிர்த்து நிப்பாங்க, எல்லாருமே அவரை எதிர்த்து நிப்பாங்க. பட் அவங்களையும் கூப்பிட்டு அரவணைக்கணும்ன்ற மிகப்பெரிய ஒரு அந்த அன்பு சான்ஸ்லெஸ். இன்னைக்கு வரைக்கும் நான் அவர்கிட்ட சொல்ற ஒரே ஒரு விஷயம் ஒண்ணு, இங்க தர்மம் சொல்லி சொல்றாரு இல்லையா, சின்ன வயசுல இருந்தே அந்த தர்மத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கிறார். அதனாலதான் நான் ரொம்ப தர்மத்தை நம்புறதுக்கான முக்கியமான காரணமே மகாவிஷ்ணு அவர்கிட்ட இருந்துதான். தர்மம் இந்த அளவுக்கு எடுத்துட்டு போகும் அப்படின்ற ஒரு விஷயத்த நான் கத்துக்கிட்டதே அங்க இருந்துதான். நான் ஏதோ ஒரு இந்த முகஸ்துதிக்காக இங்க ஏதோ ஸ்டேஜ் ஏறிட்டேன் கிடையவே கிடையாது. ஏன்னா அவ்வளவு தூரம் நான் பயணம் பண்ணியிருக்கேன். யார் என்னன்னே தெரியாத ஒரு நபருக்கு நாங்க ஒன்னா டிராவல் பண்றோம், நார்த் சிக்கிம் போறோம். நார்த் சிக்கிம் போகும்போது ஒரு டிரைவர் வந்து சொல்றாரு, என்னோட மிகப்பெரிய ஒரு சந்தோஷமே என்னோட லைஃப்ல ஒரு ஐபோன் அப்படின்றாரு. எப்படி மிகப்பெரிய சந்தோஷமே அவரோட வாழ்க்கையிலேயே அவருக்கு வேணும்னு நினைச்ச ஒரு விஷயம் ஐபோனா. ஐபோன் தான் உனக்கு வேணுமா? ஐபோன் கிடைச்சா உன்னோட வாழ்க்கையில எல்லாமே சந்தோஷம் நிறைவடைஞ்சிருமா? ஆமாங்க, என்னோட ஐபோன் தான் மிகப்பெரிய சந்தோஷமே, உனக்கு ஐபோன் வாங்கி தரேன். ஆமா, என்ன சொல்றீங்க? ஏங்க நான் ஒரு டிரைவரா வந்திருக்கேன், எப்படி ஐபோன் எனக்கு வாங்கி தருவீங்க? வா வாங்கி தரேன்னு சொல்லி இமீடியட்டா கூட்டிட்டு போயிட்டு, இதை நல்லா கவனிங்க, இமீடியட்டா கூட்டிட்டு போயிட்டு ஐபோன் ஒன்னு எடுத்து தரோம். அவர் ஐபோன் எடுத்து தராரு. எடுத்து தந்ததுக்கு அப்புறம் என்ன கேக்குறாருன்னா, ஐபோன் போதுமா இல்ல கூட ஏர்பாட்ஸ் வாங்கிக்கிறியா? ஏர்பாட்ஸ் சேர்த்து வாங்கிக்கிறேன்னாரு. சரி, ஏர்பாட்ஸ் வாங்கிட்டாரு. இப்ப என்ன பண்ணாரு அப்படின்னா, எங்க கூட டிராவல் பண்ண ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய தன்மையில கொஞ்சம் கம்மி இருக்கு. ஓகே, சோ எதுக்கு இவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும், நம்ம பணம் நமக்கு அடுத்து இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பயன்படுமே அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நிலை இருக்கிறத பார்த்துட்டாரு. கூப்பிட்டு அவரை கூப்பிட்டு உன் கையால கொடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அந்த கூப்பிட்டு உன் கையால குடுன்னு சொன்ன உடனே அந்த கொடுக்கக்கூடிய தன்மைக்கு போகும்போது லிட்ரலி அவர் கண்ணுல இருந்து தண்ணி. யாரு இதெல்லாம் கொடுக்கணுமான்னு சொல்லி நினைச்சோமோ அவர் கண்ணுல இருந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடம் ரொம்ப சிறுசா இருக்கலாம், பட் நான் அந்த இடத்துல நான் ரொம்ப பெரிய ஒரு விஷயத்த உணர்ந்தேன். இந்த ஒரு இடத்துல இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு பாத்தீங்களா. அடுத்து கடைக்காரன் இருக்கான்ல, சரி இருந்தாங்க என்னோட சார்பா இந்த பவுச் எல்லாம் ஃப்ரீயா வச்சுக்கோங்க, பவுச்சா இருக்கட்டும், அதுக்கப்புறம் போடக்கூடிய அந்த ஸ்கிராட்ச் கார்டா இருக்கட்டும். இது எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க கொடுக்கணுன்ற ஒரு தன்மை ஒருத்தர்கிட்ட இருந்து வெளிப்படும் போது ஆட்டோமேட்டிக்கா பார்க்கக்கூடிய அவங்களுக்கும் கொடுக்கணுன்ற தன்மை வந்துருது. பார்க்கக்கூடிய நபருக்கே நம்ம கொடுக்குறாங்கன்ற ஒரு தன்மை வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கும் கொடுக்கணுன்ற தன்மை வந்துருது இல்லையா. அது லிட்ரலி அங்க நான் பார்த்தேன். இது இங்க மட்டும் கிடையாதுங்க, எங்க போனாலும் அப்படிதான். ஏதாவது ஒரு பெரிய ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா கூப்பிட்டு நான் சொல்வேன், என்ன இப்படி, அது அப்படித்தான், அதை அப்படியே அப்படியே விட்டுரு, அது நடக்க வேண்டியது நடக்கும், சிறப்பா நடக்கும். எந்த ஒரு நிலை போனாலும் எனக்கு மிகப்பெரிய ஒரு மென்டாரா கூட இருந்து கைட் பண்றதுக்கு ஏதாவது எனக்கே ஒரு நம்ம இப்ப நம்ம கிளாஸ் எடுத்தாலும் ஏதோ நம்மளுக்கும் சில பிரச்சனைகள் துன்பம் இருக்கும் இல்லையா. சோ அந்த நேரத்துல போன் அடிச்சுன்னா அவ்வளவுதான், அதை அப்படியே விட்டுரு, இறைவன் பார்த்துப்பாரு.
எனக்கு எப்பெல்லாம் இவங்க கூட நான் டிராவல் பண்றேனோ, எப்பெல்லாம் பரம்பொருள் ஃபவுண்டேஷன் கூட டிராவல் பண்றேனோ, எப்ப மகாவிஷ்ணு குருஜி கூட நான் டிராவல் பண்றேனோ, சுகமான நாட்கள் அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். அது எல்லாத்தையுமே லிட்ரலி I'm saying சுகமான நாட்கள் அப்படின்னு சொல்லி எழுதிடலாம். நான் வந்து இங்க பாருங்க, இவ்வளவு பெரிய கூட்டம் எனக்கு கிடையாது, ஆனா இவ்வளவு பெரிய கூட்டத்தை மகாவிஷ்ணு கூட்டி இருக்கிறார். ஓகே, பட் நானே பிஸின்ற மாதிரி நான் ஆபீஸ்ல வீட்டுல நான் இருந்தாலுமே ஃபோன் பண்ணுவாரு, எங்க இருக்க? வீட்டுல தான் இருக்கேன். நான் வரேன் வா, நான் வரேன், இப்ப வெளியே போகலாம், நான் வரேன் வா, கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம், இப்படி கிளம்பி வந்துருவாரு. நான் லிட்டரலி ஒரு வாட்டிலாம் கூப்பிட்டு நான் தப்பு பண்றேன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி அழுத நிலையெல்லாம் இருக்கு. இவ்வளவு ஒரு இடத்துல இருந்துட்டு நீ என்ன தேடி வரல, நான் உன்னை தேடி வரல, என்னால உன்கிட்ட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல அப்படின்னு அந்த ஒரு தருணத்தை கூட நான் அவர்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அப்ப என்னன்னா, நான் இப்போ நீங்க ஒரு நார்மல் பர்சனா எடுத்துங்க, ஈவன் என்ன கூட நீங்க எடுத்துங்க, நீ என்ன தேடி வரல, நான் ஏன் உன்னை தேடி வரணும் அப்படின்னு எல்லாருக்கும் தோணும். எஸ் ஆர் நோ? இருக்குமா இருக்காதா? ஆனா இத்தனை இடத்துல நான் போகவே முடியலனாலுமே ஒரு ஒரு வாட்டியும் நீ தவறு பண்ணாலும் பரவாயில்ல, நீ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியலனாலும் பரவாயில்ல, நான் உன்னை தேடி வரேன். இது எனக்கு மட்டும் நடந்தது கிடையாது. சுத்தி யார் யாரெல்லாம் வெறுத்தாங்களோ, மகாவிஷ்ணு அவர்களை யார் யாரெல்லாம் வெறுத்தாங்களோ, டைரக்டா போய் அவரோட வீட்டுக்கே போய் அவங்களுக்கு என்ன தேவை, பணம் தேவையா, பணத்தை கொடுத்துருவாரு. இதெல்லாம் அவர் சொல்லி எனக்கு தெரியணுமா? இல்ல, அவர் கூட நான் பயணம் பண்ணதுனால உங்க கூட சொல்றேன், ஷேர் பண்ணிக்கிறேன். ஒருத்தருக்கு உடல் ரீதியான பிரச்சனை, ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கிறாரு, பட் அவர் கூட இருக்கக்கூடிய பர்சன் வந்து இவர் கொடுக்கக்கூடிய பொருளை வாங்குறதுக்கு தயாரா இல்ல, இவர் கொடுக்கக்கூடிய பொருளை வாங்குறதுக்கு தயாரா இல்ல. இல்ல இல்ல அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, கூப்பிட்டு இல்ல இல்ல எனக்கு நீங்க கொடுக்குற பொருள் வேண்டாம், விட்டுருங்க, எனக்கு வேண்டாம், நான் வந்து சரியாயிடுவேன், இப்படியே சரியாயிடுவேன். அது எப்படி சரியாவ, சரி விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவருக்கு போனே பண்ணாம அவர் வீட்டுக்கு டைரக்டா போய் டேப்லெட்ஸ், அந்த மெடிசன்ஸ், சித்தா மெடிசன்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்து அவரோட பாடியில இருக்கக்கூடிய ப்ராப்ளமை கியூர் பண்ணணும்ன்ற ஒரே ஒரு எண்ணம் தான். அவர்கிட்ட இருந்து என்ன கிடைக்கும்ன்ற ஒரு விஷயம் எதிர்பார்ப்பே கிடையாது. இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க, அவர்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்ப்பு, ஏதாவது எதிர்பார்த்து போய் கொடுக்கறது கிடையாது. அவன் நல்லா இருக்கணும், அவ்வளவுதான். நான் அதனாலதான் சில இடத்துல நான் பார்ப்பேன். ஒரு 2 days before கூட நாங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம், என்னை பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னசென்ட் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நிஜமாதான் இன்னசென்ட் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஏன்னா இந்த பர்சன் வெறுக்கிறாங்கன்னு நல்லாவே தெரியும். இங்க நான் இப்ப இங்க நிக்கிறேன், இப்ப நீங்க இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, நான் என்ன நினைக்கிறேன்னு உங்களுக்கு கிளியரா தெரியாமையா இருக்கும்? 100% தெரியும். அதுவும் கூட பயணிக்கக்கூடியவங்களுக்கு தெரியாமையா இருக்கும். இப்ப ஒருத்தவங்களை வெறுக்கிறாங்களா இல்ல அன்பு செலுத்துறாங்களான்னு தெரியுமா தெரியாதா? கூட இருக்கக்கூடியவங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்ப அவ்வளவு கூட பயணிக்கக்கூடிய ஒருத்தவங்க அவங்க என்ன நிலையில அவரை பார்க்கறாங்கன்னு தெரியாமையா இருக்கும்? தெரியுமா தெரியாதா? 100% தெரியும். Yes or no? அப்ப அப்படி இருக்கும்போது கூட நல்லா இருக்கட்டும்டா போடா, மனுஷனா தவறு பண்ணதான் செய்வான். இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கிங்க, மனுஷனா தவறு பண்ணதான் செய்வான். மனுஷனா இங்க பிறந்ததே அவன் தவறு பண்ணதுனாலதான் தவறுகளை மன்னிப்போம், அன்பை பரிமாறுவோம் சொல்லி அன்பை காட்டி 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 இன்னைக்கு அவ்வளவு பெரிய ஒரு நெட்வொர்க்கை கிரியேட் பண்ணிருக்கிறான். ஒரே ஒரு விஷயம் தான், கொடுக்கக்கூடிய தன்மை.
ரொம்ப பெரிய ஒரு விஷயமா பாக்குறேன். Love you so much Guruji, love you, love you, love you. நன்றிகள். இன்னும் நான் ஷேர் பண்ண ஷேர் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணுவேன். ஏன்னா ஒன்னா ரெண்டா செக்யூரிட்டி கிட்ட உட்காந்து அப்படியே ரோட்ல அப்படியே நடந்து போயிட்டு இருக்கிறாரு. ஒரு செக்யூரிட்டி ரொம்ப சோகமா உட்காந்துட்டு இருந்தாரு. என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைங்க எனக்கு வந்து என் பொண்ணோட கல்யாணம் இருக்குது, செலவுக்கு பணம் இல்லை. சரி இமீடியட்டா ஒரு 50,000 ரூபா அவருக்கு கொடுத்துருங்க. எப்படி இமீடியட்டா ஒரு 50,000 ரூபா, இமீடியட்டா ஒரு 50,000 ரூபா அவருக்கு கொடுத்துருங்க, கல்யாண செலவு என்னவோ வச்சு பாருங்கண்ணா, சந்தோஷம், நான் வரட்டுமா? அடுத்து யார் அந்த செக்யூரிட்டின்னு கூட தெரியாது. அந்த செக்யூரிட்டி இதுக்கு முன்னாடி அவருக்கு பழக்கமும் கிடையாது, யாருன்னு தெரியாது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது இங்க பிளேட் ஒன்று ஆக்சிடென்ட் ஆயிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 10 years 15 years back accident ஆயிருக்கும்போது இங்க பிளேட் வச்சிருந்தாங்க. அதை ரிமூவ் பண்ணும்போது ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தார். இப்போ ரீசெண்டாக ஒரு 1.5 years back இருக்கும்னு நினைக்கிறேன். ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கும்போது பக்கத்துல ஒரு அம்மா வந்து ஆட்டோ ஓட்டுநரோட அம்மா, அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு அடிபட்டிருக்கு. அந்த ஆட்டோ ஓட்டுநருக்கு அடிபட்டிருக்கு. அந்த அம்மா பக்கத்து பெட்ல உட்காந்துட்டு குருஜி மகாவிஷ்ணு கிட்ட கேக்குறாங்க. மகாவிஷ்ணு யாருலாம் தெரியாது. தம்பி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரிங்கம்மா சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லியிருக்கிறாரு. அந்த அம்மா போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இவர் பேச்சு கொடுக்க ஆரம்பிக்கிறார். நம்ம இங்க பாருங்க, இது மகாவிஷ்ணு அவர்களுக்கு மட்டும் உரியது கிடையாது. நீங்களும் நினைச்சு பாருங்க, யாராவது உங்ககிட்ட அன்பு செலுத்தினா ஆட்டோமேட்டிக்கா திரும்ப உங்களுக்கு கொடுக்கணும்னு தோணும். அப்ப என்ன நடந்தது அப்படின்னா, அம்மா நீங்க யாரு, என்ன நடந்துச்சு அப்படின்னா, இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு என் பையனுக்கு, எவ்வளவு செலவு பண்ணிருக்கீங்க? இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 50,000 ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கேன். சரி, இதுக்கப்புறம் எவ்வளவு செலவு இருக்கு? ஏகப்பட்ட செலவு இருக்கு, எப்படி சமாளிக்கிறீங்க? இல்லைங்க, அப்படியே ஒரு ஒருத்தரா உறவுகள் எல்லாம் வந்து போறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா அமௌண்ட் கொடுக்குறாங்க, அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கேன். கொஞ்சம் வட்டிக்கு கேட்டிருக்கிறேன், தண்டல்காரங்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கேட்டிருக்கேன். உடனே அவரோட பிஏவை கூப்பிட்டு, இந்த அம்மாவுக்கு எவ்வளவு செட்டில்மெண்ட் பண்ணணுமோ டோட்டல் எல்லாத்தையும் அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணுங்க. இந்த அம்மாவுக்கு எவ்வளவு செட்டில் பண்ணுமோ அந்த அமௌண்ட்டை தூக்கி செட்டில் பண்ணுங்க. ஏன், எதனால அவங்களுக்கு கிடைச்சது? எதனால கிடைச்சது? அவருக்கு சாப்பாடு கொடுத்ததா? எனக்கு நீ சாப்பாடு கொடுத்துட்டியா அதுவா? கண்டிப்பா இல்ல. உனக்கு கொடுக்கணும்ன்ற ஒரு குணம் இருக்குல்ல, அந்த குணத்துக்காக இறைவனே மகாவிஷ்ணு மூலமாக கொடுக்கிறாருன்னு சொல்லி கொடுத்தார். எனக்கு பணம் தேவை இருக்கும்போது முன்னாடி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்ட்ல 2000 ரூபாய் சம்திங் அந்த ரேஞ்சில தான் வச்சிருப்பாரு. என்னடா வேணும்? சரி இது இவ்வளவு கஷ்டம் இருக்கா, இந்த 1800 ரூபா 1900 ரூபா 2000 ரூபாய் கூட அனுப்பிச்சிருவாரு. இல்லை ஜீரோ பேலன்ஸ் வந்துருக்கு, பரவாயில்ல இருந்துட்டு போது இறைவன் கொடுப்பாரு. 2000 ரூபா இருந்தா 2000 ரூபாய், 200 ரூபா இருந்தா 200 ரூபாய். மாறி சொன்னார் இல்லையா, 55 ரூபா இருந்தது 55 ரூபா கொடுத்தாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட லிஸ்ட் இருக்கு.
ஸோ அந்த அன்புன்ற ஒரு விஷயத்தை இவ்வளோ பெரிய லெவல்ல வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னும் போது அதை பார்த்து நானும் இன்ஸ்பயர் ஆயிருக்கேன். பரம்பொருள் ஃபவுண்டேஷன் மூலமாக ஏகப்பட்ட விதைகள் இங்க விதைக்கப்பட்டிருக்குது. அந்த விதைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செடியாக இப்ப வளர்ந்து மரமாக மாறிட்டு இருக்குது. அதுல நானும் ஒரு நபர் அப்படின்னு சொல்றதுல நான் மிகப்பெரிய சந்தோஷப்படுறேன். ஏகப்பட்ட விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து கத்திருக்கேன். லைக் அவர்கிட்ட எப்படி பேசணும், ஒருத்தர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், ஒருத்தர்கிட்ட எப்படி அன்பு செலுத்தணும், ஒருத்தர்கிட்ட எந்த இடத்துல வந்து எப்படி பேசணும், எப்படி இருக்கணும் இப்படின்ற அனைத்து விஷயமும் அவர்கிட்ட இருந்து நான் லேர்ன் பண்ணியிருக்கேன். அதுக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். நன்றிகள், நன்றிகள், நன்றிகள் Guruji. Love you all, love you all, love you all. உங்க அனைவரின் அன்புக்கும் மிகப்பெரிய நன்றிகள். எல்லாரோட அன்பையுமே கமெண்ட் செக்ஷன்ல பார்க்க முடியுது, ஒரு ஒரு வீடியோலையும் பார்க்க முடியுது. எங்க கிளாஸ் போட்டாலும் உள்ள வந்து நீங்க அந்த அன்பு செலுத்துறதை பார்க்க முடியுது. நன்றிகள். Love you all, take care. நன்றிகள், நன்றிகள். குருவே சரணம்.